ஓம் வரம் தரும் வாராகி தாயே துணை. ஆடி அமாவாசையில் இந்த 4 காய்கறிகளை சமைத்தால் போதும், 1008 காய்கறிகள் சமைத்து படையல் போட்ட பலன் கிடைக்கும். அதற்கு காரணம் என்ன, எந்த காய்கறிகள் சமைக்கக்கூடாது என்பதை பற்றி தான் நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். வருடத்தில் 12 அமாவாசைகள் இருக்கின்றன. ஆடி, புரட்டாசி, தை அமாவாசை இவை அனைத்தும் மிகவும் முக்கியமானது. இந்த 3 அமாவாசையிலும் தர்மம் செய்தாலும் சரி, தானம் அளிப்பது, புனித நீரில் குளிப்பது மிகவும் அவசியமாக கருதப்படுகிறது. இந்த ஆடி அமாவாசையில் முன்னோர்களுக்கு பிடித்த உணவை சமைத்து படையலிட்டு வெற்றிலை பாக்கு வாழைப்பழங்கள் வைத்து வழிபடுவது சிறப்பு. உதாரணமாக உங்கள் மாமனாரோ அல்லது மாமியாரை வழிபட போகிறீர்கள் என்றால் அவர்களின் பிள்ளைகள், அதாவது உங்கள் கணவருடன் பிறந்த தம்பியோ தங்கையோ அக்காவோ இவர்களை வீட்டுக்கு வர வைத்து உணவளிப்பது சிறப்பு. முந்தைய காலத்தெல்லாம் அந்தணர்களுக்கு கோவில்லையே போய் நாட்டு காய்கறிகளை வாங்கி அரிசி, நம்மளால் என்னென்ன காய்கறிகள் எத்தனை காய்கறிகள் வாங்க முடியுமோ அதெல்லாம் அந்தணர்களுக்கு தானமாக கொடுத்துட்டு வருவோம். கொடுத்துட்டு பரிகாரம் செஞ்சுட்டு வருவோம், அதாவது தர்ப்பணம் கொடுத்துட்டு வருவோம். இப்போல்லாம் அந்த மாதிரிலாம் இல்லை, ஒரு ரெடிமேட் பேக்கேஜாகவே இந்த காய்கறிகள்லாம் வச்சு சேல்ஸ் பண்ணுறாங்க. அந்த மாதிரி இல்லாமல் நாட்டு காய்கறிகளாக வாங்கி அந்தணர்களுக்கு தானம் கொடுங்க, அது ரொம்ப நல்லது. சரி, நாம் இப்போ அந்த முக்கியமான 4 காய்கறிகள் என்னன்னு பார்க்கலாம். 1 பூசணிக்காய், 2 வாழைக்காய், தண்டங்கீரை, வாழைத்தண்டு. இவை நான்கும் ரொம்ப முக்கியமானது. இவற்றையெல்லாம் வைத்து நம்ம சமைக்கும்போது, குறிப்பாக இந்த ஆடி அமாவாசையில், எந்த அமாவாசையாக இருந்தாலும் சரி, சமைக்கும்போது வெங்காயம் பூண்டு சேர்க்காமல் செய்யுங்கள், அது ரொம்ப முக்கியம். முதலில் படையல் போட்டுவிட்டு காகத்திற்கு உணவளிப்பீங்க. பிறகு வீட்டில் பிறந்த பெண் பிள்ளைகளை வரவைத்து உணவளியுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். பெண் பிள்ளைகள் எப்பயுமே அமாவாசைன்னு இல்லை, நம்ம வீட்டுக்கு அவங்க எப்போ வந்தாலும் அவங்களுக்கு சாப்பாடு போடுவது ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்படியெல்லாம் செய்கிறனால உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதம் பரிபூரணமாக உங்களுக்கும் உங்களோட சந்ததியினருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி. இது போன்ற பல தகவல்களையும் சுவாரஸ்யமான விஷயங்களையும் நிறைய பரிகாரங்களையும் தெரிந்து கொள்ள உங்களின் Story Studio லக்ஷ்மியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.